ஊடகவியலாளர் லசந்த விக்கிரமதுங்க படுகொலை செய்யப்பட்டது தொடர்பான விசாரணையை தற்பொழுது சட்டமா அதிபர் பிற்படுத்தி இருக்கிறார் அல்லது அதை இடைநிறுத்தி வைத்திருக்கின்றார். இது ஊடகவியலாளர்கள் மத்தியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை இழந்து காணப்படுகிறது என்று ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். லசந்த விக்கிரமதுங்க படுகொலை பாரிய ஒரு தாக்கத்தை ஊடகவியலாளர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருந்தது ஏற்கனவே. தற்பொழுது இந்த விசாரணைகள் முழுவதுமாக நிறுத்தப்பட்டிருப்பது மிக பெரும் சர்ச்சையையும் அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையின்மையும் வெளிப்படுத்தியிருப்பதாக ஊடகவியலாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த விடயம் தொடர்பாக எம் நிலாம்தீன் அவர்கள் தருகின்ற முக்கியமான செய்தி ஒன்றை இப்பொழுது நாம் பார்ப்போம்.
இன்று இலங்கை நாட்டில் இன்று பரபரப்பாக ஒரு விடயம் என்னவென்றால், பிரபல ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க அவர்களின் கொலை செய்தி. இந்த லசந்த விக்ரமதுங்க என்கிறவர் யார்? எடிட்டர், சண்டே லீடர் ஆசிரியர். 2009ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி மோட்டார் பைக்கில் வந்த 4 ஆயுததாரிகள் அவரை சுட்டு கொலை செய்கின்றார்கள். இந்த கொலையின் சாட்சியங்களை அளித்ததாக அல்லது மாற்றியதாக குற்றங்களுக்காக சந்தேகத்தின் பேரில் கடந்த 5 மாதங்களாக சிறையில் இருந்த 3 சந்தேக நபர்களை விடுதலை செய்யுமாறு சட்டமாதிபர் பரிந்துரை செய்திருக்கின்றார். நேற்று முதல் இந்த செய்தி நாட்டில் பரபரப்பாக செய்தி ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த செய்தியின் ஒரு முன்னோட்டமாக இன்று நண்பகல் வாக்கில் சட்டமாதிபர் திணைக்களத்தின் முன்பாக இளம் ஊடகவியலாளர்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள், சட்டமாதிபரை பதவியில் விலகுமாறு. சரி, இந்த கொலையில் சாட்சியங்களை அளித்ததாக மாற்றியதாக குற்றங்களுக்காக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர்கள் யார்? அந்த 3 பேரும் யார்? அப்போதைய டிஐஜி பிரசங்க நாணயக்கார டிஐஜி. அடுத்தவர் யாரு? Inspector of police Tissa Sugathapala, OIC crime Mount. அடுத்தவர் யார்? Army intelligence sergeant major Udalgama. அப்ப இந்த 3 பேரும் தான் இந்த சாட்சியங்களை அளித்ததாக அல்லது மாற்றியதாக ஏற்கனவே அவர்கள் கைது செய்யப்பட்டு 5 மாதங்களாக சிறையில் இருக்கின்றார்கள். கடந்த 27ஆம் தேதி ஜனவரி 27ஆம் தேதி சட்டமாதிபர் சிஐடி டிரெக்டருக்கு ஒரு பரிந்துரை செய்யப்பட்ட கடிதத்தை அனுப்புகின்றார். அதாவது குறித்த 3 பேர் மீதும் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க போதுமான சாட்சியங்கள் இல்லை என்றும், அவர்களை விடுதலை செய்வது எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றும், அவர்களை விடுதலை செய்யலாம் என்றும் ஒரு பரிந்துரை செய்கின்றார். இதன் பின்னணி என்ன?
மஹிந்த ஆட்சி காலத்தில், மஹிந்தரின் ஆட்சி காலத்தில் இலங்கை விமானப்படைக்கும் உக்ரைன் அரசுக்கும் சொந்தமான ஆயுத நிறுவனமான உக்ரைன் மாசுக்கும் ஒரு ஒப்பந்தம் நடைபெறுகின்றது. அதாவது இலங்கையின் விமானப்படைக்கும் உக்ரைன் அரசுக்கு சொந்தமான உக்ரைன் மாசு என்ற ஒரு நிறுவனத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் நடைபெறுகின்றது. வடபகுதியில் குண்டுமலை பொழிவிற்காக $14 மில்லியன் மேல் கொடுத்து, 14 மில்லியன் டாலருக்கு மேல் கொடுத்து மிக் விமானங்களை கொள் செய்வதற்கான ஒப்பந்தம் அது. 2000ஆம் ஆண்டு இலங்கை கொள்வனவு செய்த இதே போல விமானங்களை இலங்கையில ஏற்கனவே கொள்வனவு செய்திருக்கின்றார்கள். அப்போது $7 மில்லியன். அதைவிட 2 மடங்கு அதிகமாக இப்போது மஹிந்தர் ஆட்சி காலத்தில் கொள்வனவு செய்யப்படுகின்றது. இது இந்த மிக் விமான கொள்வனுக்காக ஒரு புரோக்கராக செயல்படுகின்றார் அப்போதைய ரஷ்யாவுக்கான தூதுவராக நியமிக்கப்பட்ட மஹிந்தரின் உறவுக்காரர் உதயங்க வீரதுங்க என்பவர். இவர் அண்மையில் ஒரு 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 சண்டை, ஒரு கைகலப்புக்காக கைது செய்யப்பட்டு 14 தினங்களின் பின் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். வழக்கு செல்கின்றது. சிங்கப்பூரின் இடைத்தரகர் ஒருவர் மூலமாக உக்ரைன் மாசுக்கு வெறும் $7 மில்லியன் தான் வழங்கப்படுகின்றது. மிகுதி பணம் மஹிந்தருக்கும் கோட்டையருக்கும் உதயங்காவுக்கும் பங்கு போட்டுக் கொள்கின்றார்கள். ஆக இந்த 7 மில்லியனுக்கு மேற்பட்ட பணம், அதாவது 2 மடங்கென்றால் 7 14, அது 21, 21,000, 21 மில்லியனும் போயிருக்கலாம். எனவே மிக அதிகமான பண கொடுப்பனவு மூலம் மிக் விமானம் ஒரு ஊழல் மூலமாக அது செய்யப்படுகின்றது. இந்த செய்தி குறித்து, அதாவது இந்த செய்திகளுக்கெல்லாம் அப்போது சண்டே லீடர் பீகிள் சண்டே பிரசுரமாக வேறு லசந்த வெளியிடுகின்றார். இந்த செய்தி நாடு முழுவதுமல்ல உலக பரப்பில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த செய்தியை குறித்து சினம் கொண்ட மஹிந்தர் அணி நவம்பர் 2007 ஆயுத குழுவினால் சண்டே லீடர் ஆபீஸுக்குள் புகுந்து துப்பாக்கி முனையில் இரவு வேளையில் வேலை செய்தவர்களெல்லாம் ஊடகங்களால் பயமுறுத்தி அச்சுறுத்தி அடித்து உதவி சித்திரவதை பண்ணி அந்த இடத்திலேயே அந்த ஆபீஸ் தீயிட்டு கொளுத்தப்படுகின்றது. இந்த தாக்குதல் குறித்து யாரும் பிடிபடவும் இல்லை, யாரும் இதை பெருசாக அலட்டிக் கொள்ளவும் இல்லை. சரி, பிப்ரவரி 2008 அப்போதைய டிஃபென்ஸ் செக்ரட்டரியாக பாதுகாப்பு செயலாக இருக்கின்றவர் தான் கோட்டையில் இருக்கார். மிக் விமான செய்தியை குறித்து சண்டே லீடர் மீது அவதூறு வழக்கு தொடர்கின்றார். டெபமேஷன் வழக்கு ஒன்று செய்கின்றார் லசந்த மீதும். அந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே லசந்த அவர்கள் கொல்லப்படுகின்றார்கள். இந்த கால பகுதியில் தான் நியூஸ் ஃபெஸ்ட் யாழ்ப்பாண செய்தியாளர் பரணி ரூபசிங்கம் தேவகுமார் குத்தி கொலை செய்யப்படுகின்றார் யாழ்ப்பாணத்தில். பிரிலியன்ஸ் டிஃபென்ஸ் ரிப்போர்ட்டர், இவர் ஒரு இராணுவ ஆய்வாளர், நாமல் பெரேரா தாக்கப்படுகின்றார். லசந்த விக்ரமசிங்க கொல்லப்படுவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னதாக MTV, MBC ஊடக நிறுவனங்கள் தீயிட்டு எரிக்கப்படுகின்றது. இந்த காலப்பகுதியில் 16 ஊடகர்கள் கொல்லப்படுகின்றார்கள். The nation பத்திரிகையின் டிப்யூட்டி எடிட்டர் கெய்ட் நோயர் 2008 கடத்தப்பட்டு தாக்கப்படுகின்றார். 2009 ஜனவரி 8 சண்டே லீடர் லசந்த ரத்மலான அட்டிடைய வீதியில் ஆபீஸ்க்கு தன்னுடைய காரில் செல்லும் போது மோட்டார் பைக்கில் வந்த 4 இனந்தெரியாத துப்பாக்கிதாரிகளால் காலை 10:40 மணி அளவில் சுட்டு கொலைப்படுகின்றார். சுட்டு தலையில் காயப்படுத்தப்படுகின்றார். முறையாக இவர் இது கிட்டத்தட்ட நியர் ரத்மலான ஆமி தளத்திற்கு அருகில் தான் இந்த சம்பவம் நடைபெறுகின்றது. லசந்த தலையில் துப்பாக்கி காயங்களுடன் கல்பவில ஹாஸ்பிட்டலில் கொண்டு செல்லப்படுகின்றார். அங்கிருந்த பொதுமக்களால் அவர் அங்கு நண்பகல் கடந்து 2 மணி அளவில் அவர் உயிர் பிரிக்கின்றது. அவர் இந்த உலகத்தை விட்டு செல்லுகின்றார். அந்த காலத்திலே லசந்தவின் கொலையில் பாரிய முன்னேற்றம் கண்டது. அதன்படி லசந்தவின் கொலையில் திரிபோலி, அதாவது இந்த சிஐடியால் இந்த கொலை குறித்தான ஒரு விசாரணை நல்ல முன்னேற்றம் காணப்படுகின்றது. அதன்படி லசந்தவின் கொலையில் திரிபோலி பிளாட்டோன் எனும் இராணுவ புலனாய்வு குழுதான் இதை கொலை செய்ததாக கண்டுபிடிக்கப்படுகின்றது. நேரில் கண்ட சாட்சியங்கள் மற்றும் லசந்தவின் பின்தொடர்ந்தவர்கள் யூஸ் பண்ணிய 5 சிம் கார்டு நெட்வொர்க்குகளும் போனுகளும் அந்த சிஐடியால் கண்டுபிடிக்கப்படுகின்றது. இந்த கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து கசிந்த போது லசந்த மேடர் கேஸ் சிஐடியிலிருந்து டிஐடிக்கு மாற்றப்படுகின்றது. அதாவது டெரரிஸ்ட் இன்ஃபர்மேஷன் டிவிஷன், பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு 2010ஆம் ஆண்டில் மாற்றப்படுகின்றது அப்போதைய ஐஜியால். அதேபோல திருப்பொலி கட்டளை அதிகாரிக்கு தாய்லாந்தில் உள்ள ஸ்ரீலங்கன் எம்பசியில் டிப்ளமேட்டிக் பதவி ஒன்று கொடுக்கப்படுகின்றது மஹிந்த ஆட்சியில். 2010ஆம் ஆண்டில் டிஐடியின் 17 ஆமிக்காரர்கள், டிஐடியால் 17 ஆமிக்காரர்கள் கைது செய்கின்றார்கள். யார் இவர்கள்? இவர்கள் இந்த 17 ஆமிக்காரர்களும் இந்த திரிபோலி இராணுவ பிரிவில், புலனாய்வு பிரிவில் உள்ளவர்கள் என்று அடையாளம் காணப்படுகின்றார்கள். ஆனால் குற்றச்செயல்கள் எதுவுமின்றி அந்த 17 பேரும் விடுதலை செய்யப்படுகின்றார்கள். திருப்போலி ஆமி ஒருவர் டிஐடியால் தடுத்து வைக்கப்படுகின்றார். ஆனால் அவரை நேரில் கண்ட சாட்சியாக போலீஸ் காவலில் இருந்தபோது மர்மமான முறையில் அந்த சாட்சி இறந்து போகின்றார். திரிபோலி ஆமி விடுதலை செய்யப்படுகின்றார். இதுவும் மஹிந்த காலத்தில் நடந்த அட்டூழியங்களில் ஒன்று.
லசந்த காயப்பட்ட அத்திட்டிய லசந்தவின், அதாவது லசந்த காயப்பட்ட அத்திட்டியவில் லசந்தவின் போன் மற்றும் அவரது நோட்புக் காணாமல் போகின்றது. அவைகளை அவரது குடும்பத்தினர் தேடுகின்றார்கள். அது 2-3 நாட்களின் பின்பாக அந்த கிரைம் வாய்ஸ் இருக்கார் இல்லையா, திச சுகதிபாலே, அவர் சொல்லுகின்றார், அந்த லசந்தவின் குடும்பத்தினரிடம் நாங்கள் அதை கைப்பற்றி டிஐஜி நாணயக்காரரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்று சொல்கின்றார். டிஐஜி நாணயக்காரவோ நாங்கள் ஐஜியிடம் ஒப்படைத்து விட்டோம் என்று சொல்லுகின்றார் லசந்தவின் குடும்பத்தவர்களிடம். இந்த நிலையில் தான் லசந்தவின் இரண்டாவது மனைவி சோனாலி சமரசிங்கவுக்கு நியூயார்க் யுஎன்ஏவில் உள்ள இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி அலுவலகத்தில் அமைச்சக ஆலோசகராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அதாவது இலங்கையின் வெளிநாட்டு அமைச்சுக்கான அட்வைசராக அவர் நியமிக்கப்படுகின்றார். இது சம்பந்தமாக 2-3 தடவைகள் அவர் கொழும்பில் உள்ள முக்கியமான நபர்களை சந்தித்து விட்டு தான் அவர் கடந்த வாரம் நியூயார்க் சென்றிருக்கின்றார். ஆனால் சட்டம் அதிபரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று லசந்தவின் முதல் மனைவியின் மகள் அஹிம்சா விக்ரமசிங்க பிரதமர் ஹரணியிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். பாருங்கள், இலங்கையில் எவ்வளவு ஒரு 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 பாரதூரமான விடயம் பாருங்கள். சாட்சிகளை அளித்தது, சாட்சிகளை மாற்றியது என்ற குற்றத்தில் போலீஸ் பிரிவை சேர்ந்த 2 பெரிய அதிகாரிகளும் ஆர்மி இன்டெலிஜென்ஸ் சேர்ந்த ஒருவரையும் சட்டமாதிபர் திணைக்களம் விடுதலை செய்யுமாறு பரிந்துரை செய்த ஜனவரி 27 தான் அந்த கடிதம் லீக் ஆயிருக்குது. பாருங்கள், இலங்கையில் நடக்கின்ற சம்பவங்களை எல்லாம் நாம் என்னவென்று சொல்ல முடியும்? இந்த ஒரு நிலையில் தான் காணாமல் ஆக்கப்பட்டோர் சம்பந்தமாக முன்னாள் இராணுவ சிப்பாய் ஒருவர் மிகவும் சர்ச்சைக்குரிய ஒரு விடயத்தில் சுவிஸ் நாட்டிலிருந்து வெளியாக்கி இருக்கின்றார். அதாவது நேவியின் மெக்கானிக்கல் டிவிஷனில் இருந்து கடமையாற்றிய ஒருவர் காணாமல் ஆக்கப்பட்ட கார்ட்டூன் ஜேர்னலிஸ்ட் சூடவியலாளர் எக்னிலி கூட மரணம் தொடர்பாகவே அவர் தனது ஒரு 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 ஊடகம் வாயிலாக தன்னுடைய கருத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். எக்னில் கூட கொழும்பில் கடத்தல் செய்யப்பட்டு நேவியால் கடத்தி வரப்பட்டு மட்டக்களப்பில் எருமை தீவில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டதாக அவர் தனது ஒரு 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 வாக்கு மூலமாக அவர் சாட்சியம் அளித்திருக்கின்றார். இது ஒரு இராணுவத்தின் உயர்மட்ட செயலாளர், அது கோட்டாவை தான் குறிவைக்கிறது, கோட்டாவின் உத்தரவுப்படிதான் இது செய்யப்பட்டதாக அப்போது அவர் சொல்லி இருக்கின்றார். இங்கு பாருங்கள், லசந்த விக்ரமதுங்கவின் கொலைக்கும் கோட்டாவுக்கும் தொடர்பு இருக்கின்றது, எக்னில் கொலைக்கும் மரணத்துக்கும் கோட்டாவுக்கும் தொடர்பு இருக்கிறது. எல்லாமே இவர்கள் இந்த பிளடூன் அணிதான் செய்திருப்பதாகவே மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வலுத்து வருகின்றது. ஆனாலும் இந்த கொலைக்கான ஆதாரமாக, அதாவது எக்னெலிகொடையை சுட்டு கொண்டவர், சுட்டு கொலை செய்த ஒரு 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 நேவி சிப்பாய் இன்னும் ஒரு விபத்தின் மூலமாக அவரை சாட்சியம் எங்காவது அவர் சுட்டுக் கொல்லப்பட்டவர் சாட்சியம் சொல்லக்கூடாது என்ற வகையில் எக்னெலிகொடையை சுட்டு கொண்டவர் இன்னும் ஒருவரால் சுட்டுக் கொலை செய்யப்படுகிறது. அதாவது அங்கு சரியான கண் கண்ட சாட்சி ஒருவர் மறைக்கப்படுகின்றார், மண்ணில் மூடப்படுகின்றார். இதுதான் இங்கு நடந்திருக்கிறது. இதே போன்றுதான் நாங்கள் ஈஸ்டர் கொலையிலும் பல விடயங்களை அரங்கேற்றப் போகின்றோம். சாட்சிகள் எப்படி அமைய போகுது என்பதையும் இதுவும் ஒரு புஸ்வானமாகக்கூடிய வழிவகை தான் இருக்கின்றது. இப்போது லசந்தவின் இரண்டாவது மனைவிக்கு ஒரு லஞ்ச பதவி கொடுத்ததின் பிற்பாடு அது உலகளவில் எந்த அளவு தாக்கத்தை கொண்டு வரும் என்று நாம் நினைக்கவில்லை. ஊடகவியலாளர்கள் பலர்கள் இப்படியாக இறப்பு செய்யப்பட்டாலும் ஆதாரங்களும் சாட்சிகளும் அளிக்கப்பட்டதால் தொடர்ந்து இந்த வழக்குகளை கொண்டு செல்ல முடியாது என்பதே மற்றொருபடியாக இருக்கின்றது. எனவே இவைகள் குறித்து நாம் இன்னும் ஒரு நேர்காணலில் நிறைவாகவும் முழுமையாகவும் தரவிருக்கணும் என்பதையும் நாம் நேர்களுக்கு தர. நன்றி, வணக்கம் நேர்களே.